Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சௌசௌ வச்சு ஒரு குருமா பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் அது. வேறு எந்த காயும் வேண்டாம். இது கூட ஒரு ஹெல்த் டிப்ஸும் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்படி அது பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சௌசௌ வந்து ஒரு முழு சௌசௌ எடுத்துக்கிறேன். தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சௌசௌ பார்த்தீங்கன்னா எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு பதில் சௌசௌ போட்டு குருமா வைக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் விட்டமின் சி, இ, கே அது மாதிரி இருக்குது. பொட்டாசியம், நார்ச்சத்து எல்லாம் நிறைஞ்சிருக்குது இதில். உருளைக்கிழங்கு அடிக்கடி சேர்த்து கால் குடைச்சல், வாயு தொல்லெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சௌசௌ போட்டு குருமா வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் பூ, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சிட்ருக்கட்டும். நம்ம வந்து பொடிசாக ஒரு ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கலாம். சௌசௌவில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குது இதில். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஆனியனை. மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, ஒரு கொத்து புதினா போட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி, பூண்டு, புதினா, பச்சை மிளகா அதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சௌசௌ பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். ஸோ வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். குருமாக்கு தேவையான உப்பு இதோட சேர்த்துடலாம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சௌசௌ இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அது கொஞ்சம் வதங்கட்டும். ஸ்லோவில் வச்சுட்டு இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இருக்கட்டும். அது அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா தூள், 3 போட்டுக்கோங்க போதும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு ஹெல்த் டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னென்னு பார்க்கலாம். அது வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம இதை பார்க்கலாம். ஒரு 150 கிராம் வெந்தயம் எடுத்துருக்கிறேன் மிக்சி ஜாரில். நல்லா காஞ்ச மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும். எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ், அந்த ஒரு கிளாஸில் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரில் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இருக்கட்டும், இது ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. பாருங்கள், சூப்பராக ஊறி இருக்குது. இதை அப்படியே கலக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா குடிச்சிருங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே குடிச்சிருங்க. இது வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தும். டயபெட்டிஸ் பேஷண்ட் வந்து டெய்லி காலையில் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க, ரொம்ப நல்லது. ஊற வச்சு குடிக்கிறனால கசப்புலாம் தெரியாது. குடிச்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஊற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே குடிக்கலாம், கசப்பே தெரியாது. சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. காலையில் எழுந்திரிச்சி வெறும் வயிற்றுல குடிங்க, அதான் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு சூடு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி காலையில் காலையில் குடிக்கலாம். ஓகே, நம்ம வந்து சௌசௌ வந்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இவ்வளோதான் சௌசௌ குருமா. நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கமகமான வாசனை வருது. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thank you.